கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது தாழம்பூ சாப விமோசனம் பெற்ற திருத்தலம். வெளியுலக மக்களால் அதிகம் அறியப்படாத Injimedu பெரியமலை அருள்மிகு திருமணிச்சேறை உடையார் திருக்கோயில். செழுமையாக உள்ள இந்த Injimedu திருமணிச்சேறை உடையாருக்கு இங்கு ஆலயம் தோன்றி சுமார் 2500 ஆண்டுகள் ஆகியிருக்கலாம் என்கின்றார்கள். சுமார் 700 ஆண்டுகளுக்கு முன்னர் நிகழ்ந்த அந்நியர்களின் படையெடுப்பால் பெரிதும் பாதிக்கப்பட்டவற்றுள் இந்த ஆலயமும் ஒன்று. அந்த தாக்குதலின் இறுதியில் மலை மீது கம்பீரமாக கோலோச்சி கொண்டிருந்த ஈசனின் ஆலயம் தரைமட்டமாக அடித்து நொறுக்கப்பட்டது. எனினும் திருமணிச்சேறை உடையார் என்று பக்தியுடன் வணங்கப்பட்ட அங்கிருந்த சிவலிங்க திருமேனி மட்டும் ஆச்சரியத்துக்கு உரிய வகையில் எந்தவித பாதிப்பும் உள்ளாகாமல் தப்பித்ததாம். அதன் பிறகு இந்த சிவலிங்க திருமேனி மட்டும் அங்கு ஒரு சில நூற்றாண்டுகள் தனித்து விடப்பட்டிருந்தது. கோயிலோ கருவறையோ பரிவார தேவதைகளோ தீர்த்தமோ விழாக்களோ இல்லாமல் மலைமேல் வெற்று பிரதேசத்தில் ஆராதனை இல்லாமல் இருந்தார் திருமணிச்சேறை உடையார். மலைப்பகுதி என்பதால் ஆடு மாடு மேய்க்க வரும் சிறுவர்கள் அதன் மேல் அமர்ந்திருப்பார்களாம். சில நேரம் மேய்ச்சல் மாடுகள் குறிப்பிட்ட இலக்கை தாண்டாமல் இருப்பதற்கு மாடுகளை இந்த சிவலிங்கத்தை ஒரு கல்லாக கருதி அதில் கட்டிவிட்டு சென்ற கூத்தும் நடந்திருக்கிறது. தாங்கள் அமர்ந்திருப்பது ஒரு சிவலிங்கத்தின் மீது என்பதே அவர்களுக்கு தெரியாதாம். காரணம், அந்த அளவுக்கு கோயில் இருந்த பகுதியில் புதர்களும் மண்டி காடு போல் வளர்ந்திருந்ததா. பலராலும் வழிபடப்படும் இந்த ஆலயம் கிருதயுகத்தில் சீரழியும், கலிகாலத்தில் மானிடர் ஒருவரின் முயற்சியால் இது சீர் செய்யப்படும் என்று பெங்களூரில் ஒரு நாடு ஜோசியர் குறிப்பில் தகவல் சொல்லப்பட்டிருப்பதாக ஐதீகம் சொல்லுகின்றது. அதன்படி Injimedu பெரியமலை கிராமத்தைச் சேர்ந்த ராஜா சுவாமிகள் என்பவரின் முயற்சியால் சிவலிங்க திருமேனிக்கு தினமும் நெய் தீபம் ஏற்றப்பட்டது. வழிபாடுகள் மெல்ல துவங்கின. திருப்பணி வேலைகளும் துரிதமாக்கப்பட்டது. மலைமேல் ஆலய திருப்பணி கிடுகிடுவென வளர ஆரம்பித்தது. திருமணிச்சேறை உடையார், திருமணி நாயகி ஆகிய பிரதான தெய்வங்களுடன் பரிவார தேவதைகளுடன் பிரதிஷ்டை செய்யப்பட்டனர். வழிபாடே இல்லாமல் சுமார் 700 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த திருமணிச்சேறை உடையார் ஆலயத்துக்கு கடந்த 1999ஆம் ஆண்டு கும்பாபிஷேக பெருவிழா நடைபெற்றது. Injimedu மற்றும் அதை சுற்றியுள்ள 58 கிராம மக்கள் இந்த கும்பாபிஷேகத்துக்கு கைங்கரியம் செய்து பக்தி பெருக்கோடு கலந்து கொண்டனராம். மலை மீது சுமார் 200 அடி உயரத்தில் கம்பீரமாக வீற்றிருக்கும் இந்த ஆலயத்தின் பெருமைகளை கொஞ்சம் பார்ப்போம். ஆதிகாலயத்தில் இமயமலைக்கு நிகராக பேசப்பட்டது இந்த Injimedu பெரியமலை. அகத்தியரின் பொற்பாதம் பட்ட புண்ணிய பூமி. மாமுனிவர்களும் புண்ணிய சீலர்களும் முன்பொரு காலத்தில் தவம் இயற்றிய அற்புதமான இந்த மலை. தாளம்பூ பொய் சாட்சி சொன்னதற்காக சிவபெருமான் அவரை சபித்தார். தாளம்பூ தனது தவற்றை உணர்ந்து சாப விமோசனம் கேட்டது. அப்போது கலியுகத்தில் இஞ்சிமலை குன்றின் மேல் தாழையாக உருவெடுத்து தவம் செய், உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்று ஈசன் அருளினார். அந்த தாழை மரமே இந்த கலியுகத்தில் இங்கு ஸ்தல விருட்சமாக திகழ்கிறது. இந்த மலையில் உள்ள மிஞ்சி என வகைப்படும் தர்ப்பை புல்லை கொண்டு நந்தி பகவான் தன் முன்னோர்களுக்கு பிதுர்க்கடன் ஆற்றினாராம். எனவே இங்குள்ள நந்தி தேவரும் சிறப்பு பெற்றவர் ஆகிறார். நந்தியின் குளம்படிகள் கூட இந்த இஞ்சிமலையில் உள்ளன. சிவனிடம் வரம் பெற்ற நந்திதேவர் அவருக்கே வாகனமானதால் இந்த ஊரை நந்திபுர விண்ணகரம் என்றும் சொல்லுகின்றார்கள். கிபி 1126ஆம் ஆண்டில் விக்கிரம சோழன் ஆட்சிக்கு வந்த 8ஆம் ஆண்டில் Injimedu திருமணிச்சேறை உடையார் கோயிலுக்கு செல்வதற்காக மலை மீது 7 படிக்கட்டுகள் கட்டினான் என்ற தகவலை ஒரு கல்வெட்டு மூலம் அறிய முடிகிறது. கோயிலில் படிகள் ஏறி நாம் மேலே செல்லும் போது விக்கிரம சோழன் கட்டிய பழைய படிக்கட்டுகளை இன்றும் காணலாம். அந்த படிக்கட்டுகளை தனியாக அடையாளம் காட்டி கட்டி வைத்திருக்கின்றார்கள். இந்த தலத்தை வணங்கினாலே முக்தி கிட்டுமாம். அது சாஷ்டாங்க நமஸ்காரமாக இருக்கலாம், இருகரம் உயர்த்தி உளமாற வணங்குவதாக கூட இருக்கலாம். எனவே இந்த திருமணிச்சேறை உடையாரை உளமாற வணங்கி ஆலய தரிசனம் செய்வோம். வித்தியாசமாக தங்கள் வாகனங்களுடன் இங்கு காட்சி தருகின்றார் நவக்கிரக அதிபதிகள். மலைப்பாதையில் காட்சி தருகிறது சங்கு தீர்த்தம் எனப்படும் சங்கர தீர்த்தம். சங்கின் வடிவிலேயே இதை அமைத்துள்ளார்கள். பகீரதி எனும் நிலத்தடி கங்கையாக இந்த ஊற்று கருதப்படுகிறது. எனவே மலை மீதுள்ள இந்த சுனை நீர் புனிதத்தன்மை வாய்ந்ததாக நம்பப்படுகிறது. சுனை எந்த காலத்திலும் வற்றுவதில்லையா. சுனை பகுதியை தேவநாகம் ஒன்று இடைவிடாமல் காவல் காக்கிறதாம். இந்த தீர்த்தம்தான் இன்றும் இறைவனின் அபிஷேகத்துக்கு பயன்படுத்தப்படுகிறது. அந்த அபிஷேக நீரை அறிந்தினால் தீராத வியாதிகள் கூட தீர்ந்து விடுகிறது. அவ்வளவு ஏன், பாம்பு கடிக்கும் இந்த தீர்த்தம் விஷ முறிவாக பயன்படுத்தப்படுகிறது என்கின்றார்கள். பாம்பாட்டி சித்தர் இன்னும் வசித்து வருவதாக சொல்லப்படும் ஒரு குகை இந்த பிரகாரத்தில் இருக்கிறது. பாம்பு வடிவில் இன்னும் அவர் உள்ளே வசித்து வருகின்றாராம். இதன் உள்ளே 10 பேர் வரை அமர்ந்து தியானம் செய்யக்கூடிய அளவுக்கு இந்த குகை அமைந்துள்ளது. அந்த அளவுக்கு இடவசதி இருக்கிறது. தவறான எண்ணங்களுடன் உள்ளே செல்பவரை பாம்பு தீண்டி விடுகிறது என்கிறார்கள் ஊர்க்காரர்கள். Injimedu கிராமத்துக்காரர் ஊரில் ஒவ்வொருவரும் மற்றவரை பார்க்கும்போது ஹலோ என்று சொல்வது போல் ஓம் நமச்சிவாய என்று ஒவ்வொருவரும் சொல்லி அறிமுகப்படுத்திக் கொள்கின்றார்கள், பழகிக் கொண்டு வருகின்றார்கள். ஊரில் எங்கு திரும்பினாலும் ஓம் நமச்சிவாய என்ற முழக்கம் காதுக்கு இனிமையாக இருக்கிறது. நாமும் ஒரு முறையேனும் இந்த திருத்தலத்துக்கு சென்று இறைவனுடைய சிவபெருமானுடைய அருளை பெறுவோம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.